என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவொற்றியூர் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு திருவொற்றியூர் மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்யப்பட்டது. இந்த விழாவில் மாநகராட்சியில் சிறப்பாக பணி செய்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை பெருநகர மாநகராட்சி மண்டலம் ஒன்று மண்டல குழு தலைவர் திமு தனியரசு மற்றும் மண்டல அதிகாரி மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாநகராட்சி வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள மகாத்மா காந்தி அவர்களின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து கொடிமரத்தில் மூவர்ண கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் மேடையில் சுதந்திர போராட்ட தியாகிகள் குறித்தும் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு உயிர்நீத்த மகாத்மா காந்தி, வ உ சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழர் உள்ளிட்டோர் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டு பின்னர் நிகழ்ச்சியில் முடிவில் தற்போது மாநகராட்சியில் பணிபுரியும் அதிகாரிகள், ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றுவதை பாராட்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்து பழ பதக்கங்கள் வதங்கி வழங்கி மரியாதை செலுத்தப்பட்டது.
இனிப்புகள் வழங்கப்படுகிறது.
திருவொற்றியூர் மாநகருடைய சேர்மன் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதரர் தமிழக
வரலாறு இந்த தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறது. செக்கெழுத்தார் சிவ சிதம்பரம் கப்பலோட்டிய தமிழனாக முதல் முதல்ல கப்பலை நிறுவனமாக இருந்து கப்பலை துறைமுகத்திற்கு, தூத்துக்குடி துறைமுகத்துக்கு கொண்டு வந்தவர் அவர்தான். இதுதான் கப்பல் என்று காமித்தவர். அவரெல்லாம் இன்றைக்கு செக்கு இழுத்து ஜெயிலே அவர்.
இந்த வேலையை செய்யப்பான்னு சொல்லிட்டு கொடுக்கணும்.
அன்பர்கள்.
அண்ணா முருகனா.
அடுத்து அடுத்து.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.